மறவாமல் கண்ணன் வருவானோ என்றே உறங்காமல் ராதா உருகினாளடி, மனம் மருகினாளடி.
ஏய் பானு, வாடிங்க.
வாங்க. வரும்போது என்ன இப்படி போதையில தள்ளாடிட்டு வரீங்களே, இது உங்களுக்கே நியாயமா? சரி, நீங்க என்னமோ பண்ணுங்க. வீட்டுல வந்து தினம் தினம் ஏன் இப்படி சூறாவளியா மாறுறீங்க?
ஏய், இப்படி அழுது அழுதாண்டி என் நிம்மதியே போச்சு. வர வர என்னை கண்டாலே உனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
இங்க பாருங்க, நான் உங்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியை நீங்க என்ன பார்த்து கேக்குறீங்க. உங்களோட பழகிய நாட்கள்ல நான் எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன். அந்த சந்தோஷத்துக்காக தான் நான் தினம் தினம் செத்துக்கிட்டு உங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கேன். அதை முதல்ல மறந்துடாதீங்க. கட்டின புருஷன் இன்னொருத்தி மேல ஆசைப்பட்டுன்னு தெரிஞ்சோ நான் பேசாம இருக்கேன்.
இந்தாடி டிவோர்ஸ் பேப்பர், இந்த உன் சொத்துல ஐம்பது லட்ச ரூபா கையெழுத்து போட்டு கொடுறீ. செக் பவர் எல்லாம் வாங்கிட்டு நீயும் அந்த கிழவனும் சேர்ந்து இது என்ன இது பண்ணுறீங்களா?
ஐம்பது லட்சமா? அவ்வளவு பணம் உங்களுக்கு எதுக்கு?
வேணும், கையெழுத்து இது போட்டு கொடு. செக் பவரை நீக்கிட்டா நான் என்ன பண்ணுவேன்?
இல்ல, என்னால முடியாது. நான் கையெழுத்து போட மாட்டேன்,
போட மாட்டேன்.
போட மாட்டேன்.
போடு போடு, ஏன் எதுக்குன்னு காரணம் கேட்காத போட்டுரு. போட சொன்னா கண்ணகி கொடுத்த மாதிரி கொடுத்து நீ கொடுத்துக்கிட்டே இருந்தீன்னா கடைசீட்டில் அந்த ஐயா தப்பித்து வந்தானம்மா, தனியாக வந்தானம்மா, கற்பித்த பாடத்தை அடிதாங்க முடியாமல் தப் அடிதாங்கள் முடியாமல் தனியாக வந்தான் அம்மான்னு சோக கீதம் பாடிட்டு வருவார்.
மிஸ்டர் ராஜ், இது எங்கள் குடும்ப விவகாரம், நீங்கள் தலையிடுறது நல்லா இல்லை.
குடும்ப விவகாரமா? நாலு சவுத்துக்குள்ளே நடந்தாவே எட்டி பார்த்து ஒட்டி கேட்குற காலம் இது. நீங்கள் வராண்டா வரைக்கும் வந்துட்டீங்க, வீதி வரைக்கும் வரக்கூடாதுன்னு தான் நான் அட்வைஸ் பண்ணேன்.
வீதிக்கு வந்தானா வீட்டுக்கு வந்தானே உன் என் விஷயத்தில் நீ தலையிடாத. ஏய், கையெழுத்து போட முடியுமா முடியாதா?
இப்ப இப்ப என்ன உங்களுக்கு கையில் தானே வேணும், போட்டு தரேன்.
போடு. குட் பை, வரேன்.
பாத்தியா ராஜ், என் வாழ்க்கைய நீயே பாத்தியா? நான் பிறக்கும் போது அழுதுனா என்னன்னு கூட தெரியல. வளரும் போது என் தாத்தா என்ன ஒரு நாளும் அழுவ வச்சதில்ல. ஆனா இன்னைக்கு தினம் தினம் கண்ணீர்லயே மிதக்க வேண்டியதா போயிடுச்சு பாத்தியா?
பானு, அழாதம்மா, அழாத. சீக்கிரம் நல்ல காலம் பிறக்கும், கண்ணீர் விடாதம்மா.